வணக்கம்ங்க, நான் veeraiyan Real estate Selvakumar பேசுகிறேனுங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டூ தாராபுரம் ரோடு பெதப்பம்பட்டி ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலை டு உடுமலை மெயின் ரோட்டுக்கும் நியரஸ்ட்டாக வருங்க. செஞ்சேரிமலை டு உடுமலை மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா 1.5 கிலோமீட்டர் லொக்கேட் ஆகிருக்குங்க. Pollachi to Dharapuram main road, Senjerimalai to Udumalai main road, ரெண்டு மெயின் ரோட்டுக்குமே பார்த்தீங்கன்னா இந்த லேண்ட் நியரஸ்ட்டாக வருங்க. பெதப்பம்பட்டி 4 ரோட்டுக்கு நியரஸ்ட்டாக இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. 6 ஏக்கர் 50 சென்ட் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி பாதியும் கூட பிரித்து வாங்கிக்கலாங்க. 3.5 ஏக்கரும் கூட பிரித்து வாங்கிக்கலாங்க. வீரையன் ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வருங்க. உங்களிடமும் நிலம் விற்பனைக்கு இருந்தால் என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நல்ல ஒரு இன்கம் வர்ற ப்ராப்பர்ட்டிங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 500 மீட்ரு உள்ளே வரணுங்க. உள்ளே வரக்கு பார்த்தீங்கன்னா 16 அடி அகல மண் ரோடு வசதி இருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா தனி கிணறு, ஃப்ரீ ep இருக்குதுங்க. போர்வெல் இருக்குதுங்க. கிணத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி மேலால் இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா திருமூர்த்தி அணை பாசனம் இருக்குதுங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. மிக மிக குறைந்த விலையில் இந்த லேண்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நாட்டு மரம்ங்க. மரத்துக்கு வயது பார்த்தீங்கன்னா 14 வயது இருக்குங்க. மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா காப்பில் இருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா 450 தென்னை மரம் இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ட்ரிப்ரிகேஷன் இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீடு இருக்குதுங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாங்க. இந்த லேண்டு சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு வருங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பெஸ்ட்டாக இருக்குங்க. நல்ல ஒரு இன்கம் வர்ற ப்ராப்பர்ட்டிங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா மேட்ச் ஆகுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியிலேருந்து பார்த்தீங்கன்னா 25 கிலோமீட்டர் லொக்கேட் ஆகிருக்குங்க. கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்டுக்கு 56 கிலோமீட்டர் லொக்கேட் ஆகிருக்குங்க.
பெதப்பம்பட்டி, உடுமலை எல்லாமே பார்த்தீங்கன்னா நியரஸ்ட்டாக வருங்க. உடுமலையிலேருந்து பார்த்தீங்கன்னா 8 கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா காப்பில் இருக்குதுங்க. இந்த லேண்டில் இன்கம்னு பார்த்துட்டிங்கன்னா 50 நாளுக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா 6500 தேங்காயிலிருந்து பார்த்தீங்கன்னா 12,000 தேங்காய் வரைக்கும் விழுகுதுங்க. மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா காப்பில் இருக்குதுங்க. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு தான் அதிகமாக இருக்குங்க. லேண்டு சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குதுங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 6 ஏக்கர் 50 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி 3.5 ஏக்கரும் கூட பிரித்து வாங்கிக்கலாங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை 48 லட்சம் ரூபா கேட்குறாங்க. அனுசரித்து பேசலாங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. 97 88 82 29 99, 9788822999. நன்றி, வணக்கம்.